வணக்கம். வணக்கம். ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்து ஐம்பத்தி ஆறு இன்று செவ்வாய்க்கிழமை. செய்திகளை தொகுத்து வாசித்தளிப்பவர் தமிழ்பிரபா. இன்று இரண்டாவது நாளாகவும் செம்மணியில் அணையா விளக்கு போராட்டம் தொடர்கின்றது. நேற்று காலை பத்து மணியளவில் ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் மூன்று நாட்களுக்கு தொடர்ந்து நடைபெறுகின்றது. காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கான நீதியை தேடி சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் இப்போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. இதேவேளை நாளை யாழுக்கு செல்லவுள்ள ஐநா உயர் அதிகாரியின் பார்வைக்கு இப்பிரச்சினையின் ஆழத்தை வலியுறுத்துவதற்காக முன்னெடுக்கப்படும் இந்த போராட்டத்திற்கு தமிழ் மக்கள், பொது அமைப்புகள், சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு போராட்டத்திற்கு வலு சேர்க்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மனித புதைகுழிகளின் பெரும் கூடாரமாக உலக நாடுகளால் பார்க்கப்படும் செம்மணி சர்வதேச நீதி வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வலியுறுத்தியுள்ளார். செம்மணி சிந்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழியிலிருந்து மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகள் குழந்தைகள், இளம்பெண்கள், இளைஞர்கள் ஆகியோருடையவை என தடயவியல் நிபுணர்கள் கூறுகின்றனர். மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகள் எவற்றிலும் ஆடைகள் இருக்கவில்லை. அவர்கள் அடித்துக் கொல்லப்பட்டே புதைக்கப்பட்டிருக்கின்றனர். செம்மணி பிரதேசம் மனித புதைகுழிகளின் பெரும் கூடாரமாக உலக நாடுகளால் பார்க்கப்படுகின்றது. எனவே இந்த மனித புதைகுழிகளுக்கு சர்வதேச நீதி வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் வால்கர் டர்க் இலங்கையை சென்றடைந்த நிலையில் இருபத்தாறாம் நாள் வரை அவர் அங்கு தங்கியிருப்பார். அவர் அரச அதிபர், அரசாங்க தரப்பினர், வடகிழக்கின் ஆர்வலர்களை சந்திப்பதற்கு திட்டமிட்டுள்ளார். ஐநா மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகரிடம் கடிதங்கள், ஆவணங்களை கையளிப்பதற்கான நடவடிக்கைகள் தமிழர்களால் முன்னெடுக்கப்படுகின்றது. ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வால்கர் டர்க்குக்கும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இருவருக்கும் இடையில் விசேட சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. ஐநா மனித உரிமைகள் பேரவையின் பல்வேறு திட்டங்கள், செயல்பாடுகள் தொடர்பில் பிரதமர் தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இலங்கை அரசாங்கத்தின் செயல்பாடுகள் தொடர்பிலும் அண்மையில் ஏற்பட்ட அரசியல் மாற்றங்கள் தொடர்பிலும் ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வால்கர் டர்க் கருத்துக்களை தெரிவித்துள்ளார். மேலும் கிராமப்புறங்களில் நிலவும் வறுமை ஒழித்தல், டிஜிட்டல் மயமாக்கல் திட்டம், பொருளாதாரம் போன்ற பல விடயங்கள் பேசப்பட்டுள்ளன. யாழ் பலாலி வடக்கு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்திற்கு செல்வதற்கு தற்காலிக பாதை அமைக்கப்பட்டு வருகிறது. கடந்த பதினைந்தாம் தேதி பலாலி மக்கள் சொந்த இடங்களிலிருந்து வெளியேற்றப்பட்டு முப்பத்தைந்து ஆண்டுகள் கடந்த நிலையில் ஆலயத்தில் இராணுவத்திடம் விசேட அனுமதி பெற்று விசேட பூசைகள் நடத்தியிருந்தனர். அந்நிலையில் தற்போது தற்காலிக வீதி அமைக்கும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. வீதி அமைத்து முடிந்ததும் ராஜராஜேஸ்வரி அம்மனை மக்கள் சுதந்திரமாக சென்று வழிபட அனுமதிக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் கடமையாற்றி வந்த பிரபல எலும்பு முறிவு சத்திர சிகிச்சை வைத்திய நிபுணர் டி கோபி சங்கர் கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு இடமாற்றம் பெற்றுள்ளார். கடந்த பனிரண்டு ஆண்டுகளாக யாழ் போதனா வைத்தியசாலையில் எலும்பு முறிவு சத்திர சிகிச்சை வைத்திய நிபுணராக கடமையாற்றி வந்தவர் பல்வேறு அமைப்புகளின் ஆலோசகராகவும் எலும்பு முறிவு சிகிச்சை நிபுணர்கள் சங்கத்தின் தலைவராகவும் செயல்பட்டு வந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பலாலி மீன்பிடி துறைமுக புனரமைப்பு பணிகள் தற்போது துரித கதியில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
மீன்பிடி துறைமுக பகுதிகளையும் புனரமைத்து தருமாறு கடல் தொழிலாளர்கள் கோரி வந்த நிலையில் தற்போது இந்த பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. யுத்தம் காரணமாக அப்பகுதி மக்கள் சொந்த இடங்களிலிருந்து இடம்பெயர்ந்து சென்ற நிலையில் துறைமுக பகுதிகள் மோசமாக சேதமடைந்தன. கடல் தொழிலாளர்கள் கடல் தொழிலுக்கு செல்லும்போது பல இடர்களை சந்தித்து வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பிரதேச சபையின் தவிசாளராக இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த பொன்னையா குகதாசன் திருவுளச்சீட்டு மூலம் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். யாழ் அரியாலை பூம்புகார் பகுதிக்கு நேற்று நல்லூர் பிரதேச சபை தவிசாளர் உள்ளிட்ட குழுவினர் நேரில் சென்று அப்பகுதி மக்களின் குறைகளை கேட்டறிந்து கொண்டனர். குறிப்பாக கடல் தொழில் செய்வோர் உரிய தொழில் உபகரணங்கள் இன்றியும் மீன்பிடி துறைமுக வசதிகள், படகுகளை நிறுத்தி வைப்பதற்கான உரிய வசதிகள் இன்றி சிரமங்களை எதிர்கொண்டு வருகின்றனர். யாழ் மாவட்ட அரசு அதிபராக மருதலிங்கம் பிரதீபன் இன்று சம்பிரதாயபூர்வமாக பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார். இலங்கை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் இன்று காலை கனடாவுக்கு புறப்பட்டு சென்றுள்ளார். பொதுநலவாய கற்கைகள் நிர்வாக சபையில் பங்கேற்க அவர் கனடாவுக்கு புறப்பட்டுள்ளார். தமிழகம், ஆந்திரா, கர்நாடகா மாநிலங்களில் மாம்பழ விளைச்சல் அதிகரித்துள்ளதால் மாம்பழ விவசாயிகள் நஷ்டத்தில் தவிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு கிலோ மாம்பழம் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்ற நிலையில் தற்போது நாற்பது ரூபாய்க்கு வாங்குவதற்கு ஆளில்லாத வகையில் மாம்பழ விற்பனை காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆபரேஷன் சிந்து மீட்பு திட்டத்தின் மூலம் ஈரானில் இருந்து இருநூற்று தொன்னூற்றி இரண்டு இந்தியர்கள் இன்று இந்தியாவுக்கு திரும்பியுள்ளனர். இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு இடையிலான போரால் இரு நாடுகளிலும் சிக்கியுள்ள இந்தியர்களை மீட்க இந்திய மத்திய அரசு ஆபரேஷன் சிந்து என்ற மீட்பு திட்டத்தை செயல்படுத்தியுள்ளது. இதன் மூலம் இதுவரை இரண்டாயிரத்தி இருநூற்று தொன்னூற்றி ஐந்து இந்தியர்கள் நாடு திரும்பியுள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அகமதாபாத் விமான விபத்தில் பலியான இருநூற்றி எழுபது பேரில் இருநூற்றி ஐம்பத்தொன்பது பேரின் உடல்கள் மரபணு பரிசோதனை மூலம் அடையாளம் காணப்பட்டு வெளிநாட்டினர் உட்பட இருநூற்றி ஐம்பத்தாறு பேரின் உடல்கள் அவர்களின் குடும்பத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கிடையே போர் பதற்றம் காரணமாக பஹ்ரைன், லெபனான், ஈராக், கட்டார், ஐக்கிய அரபு அமீரகம், குவைத், சவுதி அரேபியா, ஜோர்டான், ஓமான் உள்ளிட்ட வளைகுடா நாடுகள் பாதுகாப்பு காரணங்களுக்காக தங்களது வான்வெளியை தற்காலிகமாக மூடியுள்ளன. இதனால் இந்தியாவிலிருந்து மத்திய கிழக்குக்கு சென்று வரும் பதினோரு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு இடையிலான போர் நிறுத்தம் வந்துள்ளதாகவும் அதை தயவு செய்து மீற வேண்டாம் எனவும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மத்திய கிழக்கு நாடுகளான இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு இடையிலான போர் உச்சக்கட்டத்தை எட்டிய நிலையில் ஈரானின் மூன்று அணு ஆயுத நிலைகள் மீது பஸ்டர் பங்கர் குண்டுகளை போட்டு அமெரிக்கா அதிரடியாக தாக்குதல் நடத்தியது. அதனை அடுத்து திங்கட்கிழமை இரவு கட்டாரில் உள்ள அமெரிக்க விமானப்படை தளங்கள் மீது ஈரான் அதிரடியாக ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தியது. இந்நிலையில் இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு இடையிலான போர் நிறுத்தம் செய்யப்பட்டுள்ளதாக அமெரிக்க அதிபர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் இரு நாடுகளுக்கும் இடையில் எந்த போர் நிறுத்தமும் இல்லை என்று ஈரான் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் பனிரண்டு நாட்கள் தொடர்ந்து இடைவிடாமல் நடைபெற்று வந்த இஸ்ரேலுடன் கூடிய போருக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் ஈரான் அறிவித்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இஸ்ரேலுடன் கூடிய போர் நிறுத்தத்தை அதிகாரப்பூர்வமாக ஈரான் அறிவித்துள்ளது. அதனைத் தொடர்ந்து இஸ்ரேலும் போர் நிறுத்தத்தை அறிவித்துள்ளது.
இஸ்ரேல் பிரதமருடன் அதிபர் ட்ரம்ப் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தி போர் நிறுத்தம் செய்ய ஒப்புக்கொள்ள வைத்ததாகவும், ஈரான் நாட்டின் தலைவர்களுடன் கட்டார் நாட்டின் தலைவர்கள் நேரடியாக பேசி போர் நிறுத்தம் செய்ய ஒப்புக்கொள்ள வைத்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. போர் நிறுத்தம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நிலையில் இஸ்ரேலில் இருந்து இயக்கப்படும் அவசரகால சிறப்பு விமானங்களுக்காக மட்டும் அந்நாட்டின் வான்வழி பாதை மீண்டும் திறக்கப்படுவதாக இஸ்ரேல் விமான நிலைய ஆணையம் அறிவித்துள்ளது. இஸ்ரேல் ஈரான் போர் நிறுத்தம் குறித்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்த நிலையில் அமெரிக்க பிரதிநிதிகள் சபை பாராட்டுக்களை தெரிவித்துள்ளது. அது குறித்து சபாநாயகர் மைக் ஜான்சன், இந்த போர் நிறுத்த அறிவிப்பு உண்மையில் ஒரு குறிப்பிடத்தக்க சாதனை, அனைத்து புகழுக்கும் தகுதியானவர் ட்ரம்ப், வலிமை மூலம் அமைதி எப்படி இருக்கும் என்பது இதுதான், உண்மையில் ஒரு பெரிய நிம்மதியான மூச்சு என்று அவர் பாராட்டியுள்ளார். நேட்டோ உச்சி மாநாடு நெதர்லாந்தின் ஹேக்கில் இன்று தலைவர்கள் ஒன்று கூடுகின்றனர். புதிய பாதுகாப்பு செலவின உறுதிமொழியை சுற்றி உலகின் மிகப்பெரிய பாதுகாப்பு அமைப்பை ஒன்றிணைக்கக்கூடிய முப்பத்தி இரண்டு நட்பு நாடுகளிடையே இந்த உச்சி மாநாடு. இத்துடன் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் நேட்டோவின் உறுப்பினர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். நேட்டோவின் உச்சி மாநாட்டுக்கு முன்னதாக ஹேக்கில் நேட்டோவின் பொதுச் செயலாளர் மார்க் ரூட் ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்தினார். ஐரோப்பிய நாடுகள் கனடாவும் பொருளாதார வளர்ச்சியில் குறைந்தபட்சம் முதல் முறையாக ஐந்து வீத பாதுகாப்பு செலவினங்களுக்கான முதலீடு செய்ய உறுதியளிக்கும் என்று நம்பியிருந்தோம். ஆனால் ஸ்பெயின் அதனை நிராகரிக்கின்றது. ஐந்து வீதம் பாதுகாப்பு தேவைகளுக்காக மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் செலவிட வேண்டும் என்ற அந்த கருத்தை ஸ்பெயின் நிராகரித்துள்ளது. அதை நியாயமற்றது என்று கூறியுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கு போர் பதற்றத்துக்கு மத்தியில் கனடா அதிக எச்சரிக்கையுடன் இருக்குமாறு கட்டாருக்கான பயண ஆலோசனையை புதுப்பித்தது. இதேவேளை அங்கிருந்து வெளியேறுவதற்கு ஆறாயிரம் கனடியர்கள் பதிவு செய்துள்ளனர். நானூறுக்கும் மேற்பட்டோர் மேற்கு கரையிலிருந்தும் சுமார் ஐயாயிரத்தி ஐநூறு பேர் ஈரானிலும் பதிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கனடாவில் கியூபெக் மாகாணத்தின் வடக்கு கடற்கரையில் மருத்துவ போக்குவரத்து உலங்கு வானூர்தியொன்று விபத்துக்குள்ளானதில் காணாமல் போன நான்கு பேரை தேடும் பணியில் காவல்துறையினர் மூன்றாவது நாளாக ஈடுபட்டு வருகின்றனர். மொன்றியாலில் இருந்து வடகிழக்கே ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நெடஸ்குவான் அருகே வெள்ளிக்கிழமை ஏர்மெடிக் உலங்கு வானூர்தியொன்று விபத்துக்குள்ளானது. விபத்துக்குள்ளான போது அதில் ஐந்து பேர் இருந்தனர். ஒருவர் தப்பினார். மேலும் அவர்களின் உயிருக்கு ஆபத்து இல்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.
அதனுடைய எச்சங்கள் கண்டுபிடிக்கப்படும் இடத்து அது தொடர்பாக அங்கிருக்கின்ற நீதித்துறை அல்லது சட்டத்தை அமுலாக்கும் துறைகள் மேலதிக நடவடிக்கைகளை.